பல சிரமத்தின் மத்தியில் இந்நிகழ்வுக்கு வருகை.
விட்டு வெளியேறிய பங்காளி கட்சிகளில் ஒன்றுதான் இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ். இரண்டாயிரமாம் ஆண்டிலே தேசிய தலைவர் பிரபாகரனுடைய நம்பிக்கையை வென்ற மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தினுடைய மகன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி ஒன்றில் தேசிய தலைவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குகிற பொழுது முதலாவது கட்சியாக அந்த கட்சி இருந்தது. அந்த கட்சி இரண்டாயிரத்தி ஒன்பதில் போராட்டம் மௌனிக்கப்பட்ட பொழுது இந்த கூட்டமைப்பில் இருந்து வெளியேறியது. அதற்கு காரணம் இந்த கொள்கைகளை கைவிட்டு ஒட்டியாட்சியை ஏற்றுக்கொள்வதென்று சம்பந்தன் முடிவெடுத்திருந்தார். மாவையும் அவரோடு இணங்கினார், சுரேஷ் பிரேமச்சந்திரனும் அவரோடு அன்று இணங்கியிருந்தார், அன்று செல்லம் அடைக்கலநாதனும் இணங்கியிருந்தார். அதற்கு இணங்க மறுத்த ஒரே ஒரு தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான். அவர் வெளியேறுகின்ற பொழுது உதிரிகளாக இருந்த நானும் திருமதி பத்மினி சிதம்பரநாதனும் வெளியேறி இருந்தோம். இரண்டாயிரம் நாங்கள் வெளியே வந்து இரண்டாயிரத்தி பத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற இந்த அரசியல் இயக்கத்தை உருவாக்கி எங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது நாங்கள் படுதோல்வி அடைந்தோம். இரண்டாயிரத்தி பத்திலே எங்களுக்கு கிடைத்த மொத்த வாக்குகள் ஆறாயிரத்தி ஐநூறு. அப்பொழுது எங்களை எல்லோரும் அள்ளி நகையாடினார்கள். உங்களுக்கு பிழைக்க தெரியாது என்று சொன்னார்கள், யதார்த்தம் தெரியாது என்று சொன்னார்கள், நடைமுறை சாத்தியமானதை பற்றி சிந்திக்க தெரியாது என்று சொன்னார்கள். இந்த ராஜபக்சர்களோடு சேர்ந்து அதற்கு பின்னர் வந்த அரசுகளோடு சேர்ந்து நடைமுறை சாத்தியம் என்ற பெயரிலே அந்த அபிவிருத்தி என்ற போர்வையில் நடந்த ஊழல்கள் அத்தனையிலும் பங்கெடுத்தவர்கள் பெரும் தீர்க்கதரிசிகளாகவும் துணிந்தவர்களாகவும் யதார்த்தம் புரிந்தவர்களாகவும் காண்பிக்கப்பட்டார்கள். மாலைகள் சூடினார்கள், மகுடங்கள் சூடினார்கள், பெரும் வெற்றி விழாக்களை எல்லாம் கொண்டாடினார்கள். ஒரு பதினைந்து ஆண்டுகள் அவர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் இருந்தது. ஆனால் எங்கோ ஏற்பட்ட ஒரு ஆட்சி மாற்றம் இன்று பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் எங்களுடைய அணியிலே நிற்கின்றவர்கள் மாத்திரம்தான் எந்த பதட்டமும் இல்லாமல் இந்த லட்சியத்திற்காக நேர்மையாக முதலெலும்பை நிமித்திக் கொண்டு நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் எங்களோடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இருந்தவர்கள் மாத்திரம்தான் ஊழலற்றவர்களாக இருந்தார்கள். கடந்த அரசுகள் செய்த எந்த ஒரு ஊழலிலும் பங்கெடுக்காதவர்களாக இருந்தார்கள். அதன் காரணமாக இன்று அனுரகுமார திசாநாயக்கா தான் ஒரு புதிய அவதாரம் எடுத்தவர் போன்று இங்கே வந்து ஊழல்களை கட்டுப்படுத்தப் போகின்றேன் என்று சொல்லி ஒரு ஏமாற்று வித்தை காட்டிக் கொண்டிருக்கின்ற பொழுது எங்களோடு இருப்பவர்கள் மாத்திரம்தான் எந்த அச்சமும் இல்லாமல் பதினைந்து ஆண்டுகளாக வரித்துக் கொண்ட கொள்கைக்காக நேர்மையாக நின்று குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், கடந்த பதினைந்து ஆண்டுகளிலே இந்த ஆட்சியாளர்கள் செய்த ஊழல்கள் மோசடிகளிலே பங்கெடுக்காமல், ஏமாற்று செயல்பாடுகளில் பங்கெடுக்காமல் நேர்மையாக உண்மையை பேசி இந்த மக்களுக்காக நாங்கள் அரசியல் செய்து வந்ததனுடைய விளைவுதான் இன்று எங்களுடைய இயக்கம் நேர்மையாக நிற்கக்கூடியதாக இருக்கிறது.
இந்த சந்தர்ப்பத்திலே மகேந்திரன் ஐயா அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார் என்று சொன்னால், அவரோடு மேலும் பல வேட்பாளர்கள் நேர்மையானவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். பதினைந்து ஆண்டுகளாக நாங்கள் நேர்மையாக நின்றதற்கு ஒரு நல்ல பலன் கிடைத்திருக்கிறது என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். தேர்தல்களில் வெல்லலாம், வெல்லாமல் போகலாம், எதிர்காலத்தில் வெல்லலாம். ஆனால் நல்ல மனிதர்கள் மக்களுடைய மனங்களை வென்றெடுப்பது என்பது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. எங்களுடைய பயணத்திலே ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். என்று இந்த தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலருக்கு எதிராக சில விமர்சனங்கள் வந்திருக்கிறது, வெளிவந்திருக்கிறது, உண்மைகள் அம்பலத்துக்கு வந்திருக்கிறது. சின்னவத்தை பகுதியிலே விகாரை கட்டுவதற்கு துணை நின்றவர்கள் இன்று தமிழரசு கட்சிக்குள் புகுந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் பல குளங்கள் கட்டுவதில், மைதானங்கள் கட்டுவதில் ஊழல்கள் செய்திருப்பதாகவும் ஆவணங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஊழல்கள் ஆவணங்கள் எல்லாம் அரசின் கைகளுக்கு போகும் என்று சொன்னால் இவர்கள் அரசின் கால் செருப்பாக மாறுவார்கள். எங்களுடைய மக்களின் நலன்களை அடகு வைத்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயலுவார்கள். இவர்களால் ஒரு பொழுதும் எங்களுடைய மக்களுக்கு எதிராக நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்க முடியாது. மயிலத்தமடு மாதவனையிலே சிங்கள குடியேற்றம் நடக்கிறது என்று சொன்னால், பண்ணையாளர்களிடமிருந்து அந்த மண் பறிக்கப்படுகிறது என்று சொன்னால், அதற்கு அது அதனை விட்டுக் கொடுப்பதன் மூலம் தங்களுடைய இருப்பை பாதுகாக்க முற்படுவார்களே தவிர ஒரு பொழுதும் இந்த மண் பண்ணையாளர்களுக்காக அவர்கள் அரசை எதிர்த்து தாங்கள் ஆபத்தை சந்திக்க விரும்ப மாட்டார்கள். இந்த பண்ணையாளர்களுக்காக எங்களுடைய மாவட்ட தேசிய அமைப்பாளர் சுரேஷ் அவர்கள் எத்தனையோ தடவை அந்த மண்ணுக்கு சென்று போராட்டங்களை நடத்தி இருக்கிறார். போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார், வழக்குகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறார். அவருடைய வேண்டுகோளின் அடிப்படையிலே எங்களுடைய தலைவரும் நானும் கூட வந்து அந்த பண்ணையாளர்களுக்காக நாங்கள் போராடி இருக்கிறோம். இன்று வரை அந்த மண் மீட்கப்பட வேண்டும், எங்களுடைய பண்ணையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் அறுதி பெரும்பான்மையாக இருந்து கொண்டும் இன்று வரை அந்த மண்ணை மீட்க முடியாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் மறைமுகமாக அரசின் பக்கம் இருக்கிறார்கள். அதனால் தான் அந்த இடத்தை இன்னும் எங்களால் மீட்க முடியவில்லை. ஒரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம் இருந்து கொண்டு பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற அவையிலே, வடகிழக்கு தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பத்தொன்பது பேர் இருக்கிற ஒரு அவையிலே ஒரு நபரால் மாத்திரம் குரல் கொடுத்து நிலைமைகளை மாற்றிவிட முடியாது. ஆகவே ஆக குறைந்தது இந்த உள்ளூராட்சி மன்றத்திலாவது நிலைமைகள் மாற வேண்டும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியிலே போட்டியிடுகின்ற எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுகிற பொழுது இந்த மண்ணிலே நேர்மையானவர்கள் உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்திலே மொத்தத்திலே கிடைக்கின்ற வாக்குகளின் மூலம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடைய கொள்கைக்கு பின்னால் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்கின்ற உண்மை இந்த உலகறிய செய்யப்படும். ஆகவே இந்த நிலைப்பாடுகளை வடி தெளிவாக விளங்கிக் கொண்டு எங்களுடைய மக்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே உங்களுடைய தீர்மானங்களை எடுக்க வேண்டும். இன்று இந்த மக்களுக்காக உலக அரங்கிலே நேர்மையாக பேசுகின்ற ஒரு தலைவராக எங்களுடைய தலைவர் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தியை சந்தித்து தமிழர்கள் பாதுகாப்பாக கௌரவமாக வாழ வேண்டுமாக இருந்தால் ஒற்றையாட்சிக்குள் தீர்வில்லை, தமிழர்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான தீர்வு வேண்டும் என்ற நிலைப்பாட்டை உறுதியாக வலியுறுத்தி இருந்தார். அதற்கு பிற்பாடு முப்பத்தெட்டு ஆண்டுகள் கழித்து இந்த முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்குள் பல தடவை இந்த கூட்டமைப்பினர் உலக தலைவர்களை சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்த ஒவ்வொரு தடவையும் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக ஒற்றையாட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை தான் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடந்த ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி இந்திய பிரதமர் மோடி அவர்களை கொழும்பிலே சந்தித்த பொழுது அங்கே தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் சந்தித்தார்கள். சங்கு சின்னம் சார்பிலே செல்லமடக்கல்லானும் சித்தார்த்தனும் சேர்ந்து சந்தித்திருந்தார்கள். அவர்கள் மத்தியிலே ஒற்றையாட்சியை நிராகரித்து ஒற்றையாட்சிக்குள் தீர்வில்லை, பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தீர்வில்லை, தமிழர்களுடைய பாது தமிழர்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமஷ்டி தீர்வு வேண்டும் என்பதை உறுதியாக இந்திய பிரதமருக்கு வலியுறுத்திய தலைவராக முப்பத்தெட்டு வருடங்களுக்கு பின்னர் எங்களுடைய தலைவர் இருக்கிறார். ஆகவே இவ்வாறான ஒரு தலைவர் மக்களுடைய ஆணையை பிரதிபலிக்கின்ற ஒருவராக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தேர்தல்களிலே எங்களுடைய தலைவருடைய தலைமையிலான இந்த கட்சிக்கு எங்களுடைய மக்கள் அமோக ஆதரவை வழங்க வேண்டும். ஒற்றை ஆட்சிக்குள் ஏக்கிய ஆட்சி என்ற தீர்வை சிங்கள பௌத்த அரசோடு சேர்ந்து தயாரித்துவிட்டு அதை கொண்டு வந்து ஒப்பேற்றுவதற்கு அனுரகுமாரோடு டீல் அடித்துவிட்டு தவித்துக் கொண்டிருக்கிற சுமந்திரன் தலைமையிலான தமிழரசு கட்சியும் தோற்கடிக்கப்பட வேண்டும். இந்த மண்ணை ஏப்பமிட திரிகின்ற என்பிபி அரசு இந்த மண்ணிலே ஒரு ஆசனம் கூட பெற முடியாத அளவுக்கு நிராகரிக்கப்பட வேண்டும். இதை விளங்கிக் கொண்டு எங்களுடைய மக்கள் முடிவுகளை எடுத்து அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடைய சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகின்ற இந்த வட்டாரத்தினுடைய வேட்பாளர் மதனை அமோக வெற்றியிட்ட செய்ய வேண்டும். இந்த ஏறாவூர் பற்றி பிரதேச சபையிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகின்ற மகேந்திரன் அண்ணா என்ற தலைமையில் அவன் ஆட்சி அமைக்க வேண்டும். மகேந்திரன் அண்ணா தவிசாளராக வர வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.